ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் பதினோராம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் மே ஒரு நம்பிக்கையும் தான் இந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மளால் அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? குடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பா பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி காண் கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லா முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து பன்னெண்டாம் தேதி ஆகி பத்தொன்பதாம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து எட்டு தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான பலன்களை சிறப்பாக அடைய போகிறாங்க. ஏன்னா சென்ற மாதங்கள்லாம் அவங்களுக்கு ராசி லக்னாதிபதி வந்து வக்ரம் ஆயிட்டாரு, அப்புறம் வந்து லாபாதிபதியும் விரயஸ்தானத்தில் போயிட்டாரு. எங்கம்மா லாபம் லாபம் வர பணம் வரா மாதிரி இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் போய்கிட்டே இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது? அதே போல் நான் என்ன தான் சொன்னாலும் என் பேச்சு எடுபடலாமா, எங்கே போய் நான் யார்கிட்ட தான் முட்டிக்கிறதுன்னு தெரில. வேலை செய்கிற இடத்துல பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறேன், அந்த வேலையில் வந்து தப்புன்னு சொல்லிட்டு தூக்கி ரிஜெக்ட் பண்ணுறாரு நம்ம ப்ராஜெக்ட் மேனேஜர், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இளைஞர்களுடைய புலம்பல். இந்த பக்கம் இல்லத்தரசிகள் பட்ஜெட் பற்றாக்குறை அப்படின்றாங்க. எப்படி தான் நான் ச செய்யறது? என் பேச்சு வீட்டில் பசங்களும் ஏற்றுக்க மாட்டுது, கணவரும் ஏற்றுக்க மாட்டுறாரு, குடும்பத் தலைவரை கேட்டால் நான் என்ன பண்ணுவேன், எப்படி போவேன்னு தெரியல, எங்கே போய் நான் என்ன முயற்சி எடுத்தாலும் எல்லா முயற்சியும் அப்படியே பிரேக் ஆகியே நிற்கிது அப்படின்னு அவருடைய புலம்பல். இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முயற்சிகள் தடைப்பட்டுச்சு, முயற்சிகள் வந்து எனக்கு எதுவும் சிறப்பாக இல்லைன்றவங்களுக்கு முயற்சி ஸ்தான அதிபதி இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கிறாரு. ராசி அதிபதியும் வக்ரம்லாம் போய் முயற்சி ஸ்தானத்திலேயே போயிட்டு உட்காந்துருவார். நம்ம என்ன பண்ணோம், மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்து தேதிக்கு மேலே அப்படியே களத்தில் ஜபர்தஸ்தாக குதிச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் மூன்று நான்கு, திருவாதிரை நான்கு பாதங்கள், நம்மளுக்கு புனர்பூசம் மூன்று பாதங்கள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் வந்து ஏற்கனவே நமக்கு தொழில் ஸ்தானாதிபதி பன்னெண்டு என்ற விரயத்திற்கார். தொழிலுக்கு ஒரு அலைச்சல் திருச்சல், தொழில் கிடைக்கும், ஒரு ஊதிய உயர்வு கிடைச்சா கூட ஒரு அலைச்சலாக இருக்கும், ஒரு வேலை பலு இருந்து கொண்டே இருக்கும். என்ன தான் வேலையில் நம்ம இது பண்ணாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் அப்படியே போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும். சூழல் தான் ஜீவனத்துக்கு நம்ம தொழிலை பார்த்தாகணுன்றது இருக்கணும். புதிய வேலை மாற்றணும், செய்யணும், கொள்ளணுன்றவங்க, புதிய இதுக்கு அப்ளை பண்ணணுன்றவங்களாம் தாராளமாக மாத பிற்பகுதியில் பத்து தேதிக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து இங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உழைப்பை போடுங்க, உற்சாகமான பலனை பெறுங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு எந்த முடிவு எடுக்கணும்னாலும் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் பத்தொம்போது தேதிக்கு மேலே உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து படிக்கிறதுக்கு கூட ஞாபகத்தில் அப்படியே இருக்காது, அப்படியே வந்து ஒரு ட்ரையாக இருக்கும், ப சோர்வாக இருக்கும், ஒன்றுமே வந்து செயல்பட முடியாத நிலை. இனிமேல் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
குழந்தைங்க வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு உடல்நல குறைபாடுன்னு அதுக்கு ஒரு மருத்துவ செலவு, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை சுகவீனம் இதெல்லாம் இருக்கும். அந்த மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும். ஒரு சிலர் குழந்தை மருத்துவத்துக்காக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க. அதே போல் குழந்தைகள் படிப்பு செலவுக்காக இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரா செலவாகுது. குழந்தைகளுக்கான செலவுகள் இந்த மாதம் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தைகள்லாம் தட்டி கொடுத்து வந்து நீங்கள் இந்த காலகட்டம் வந்து போயிடணும். அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் நீ அதை பண்ணி இதை பண்ணலாம் நம்ம இது பண்ணக்கூடாது. அன்பால் தான் இப்போ எடுத்துகிட்டு வரணும். இந்த காலகட்டம் தந்தை உறவில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்திருங்க. வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. கலத்துறதுக்கிட்டேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. அதே போல் நீங்களும் வந்து வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபவர்கள்கிட்டலாம் ஒரு முகம் சுழித்தல் இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நம்ம அவங்க த அவங்க தப்பாக தான் சொல்கிறாங்கன்னு தெரியும். அதுக்காக அங்கே இது பண்ணிட்டோம்னா நம்ம தசாபுத்திலாம் சிறப்புனா வீட்டுக்கு நமக்கு டிக்கெட்டை கொடுத்துருவாங்க, நம்ம வந்துட வேண்டியதுதான். உத்தியோக புருஷ லட்சணம்னா உத்தியோகத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கணும் இந்த காலகட்டம். மாத பிற்பகுதியில் கடன் வாங்கலாம், கடன் அடைக்கலாம். நல்லா வந்து நண்பர்களால் ஒரு மனமகிழ்வு, நண்பர்களை வந்து ஒரு மீட் பண்ணுறது இதெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். அவங்களால ஒரு ஹெல்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி பண்ணிக்கலாம். குடும்பத்தில் சுப செலவுகள், சுப செலவீனங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி முடிக்கிறது, ரொம்ப ஜம்முன்னு அருமையாக தட்டு மாற்றிக்கிறது, நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறது, காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், லவ் பிரேக்கப்லாம் ஒன்று கூடும், புது ப்ரொப்போசல்லாம் உருவாகும், பூங்கொத்து கொடுக்க வேண்டியதாக எல்லாமே அருமையாக இருக்கும். போய் காதலன் காதலியை போய் நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட வந்து தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயோ என் காதலில் வந்து இப்போ இதுவாக இருக்குது, எனக்கு நான் பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவை, அவங்கவுங்க சுதந்திரத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தலையிடக்கூடாது. நம்மளுக்கு சமமான உரிமை கிடைக்குதா, நம்மளுடைய உணர்வுகளுக்கும் உள்ள எண்ணங்களுக்கும் மதிப்பு கிடைக்குதா, அதில் போயிடணும். நீங்கள் தேவையில்லாத எங்கள் ஆர்கியூமெண்ட்லாம் இங்கே வந்து வச்சுக்க வைத்து கொள்ளக்கூடாது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் உங்கள் பார்ட்னர்கிட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல வந்து அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்போது தான் முதல்ல உங்களுக்கு கிடைக்கும். இதான் மிதுன ராசி லக்னக்காரர்கள் ரிலேஷன்ஷிப்பில் எடுத்துகிட்டு போகணும். அதே போல் கணவன் மனைவி உறவுலாம் கொஞ்சம் வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் விட்டு கொடுத்துலாம் போயிடுங்க. உடல் ஆரோக்கியம்தான் உங்களுக்கு, தொழில் ஏதோ கொஞ்சம் போயிடும். அதே போல் உங்களுக்கு பண வருவாயெல்லாம் நல்லாயிருக்கும். அதே போல் வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் இருக்கும். பத்திர விஷயங்களை வந்து கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை, இது மட்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்புறம் நீண்ட தூர பயணங்களில் இரவு நேர பயணங்களை வச்சுக்காதீங்க, அதில் மட்டும் கொஞ்சம் கவனம். மற்றபடி உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இப்போ வந்து சக்ஸஸ் கொடுக்கும், அதில் ஒரு லாபம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தீவிரமாக இறங்குவீங்க முயற்சியில். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு முகம் டக்குன்னு காட்டுறது அதை விட்டுட்டு, அதே போல் பொறுமை நிதானத்தை மட்டும் கொஞ்சம் தேன் தடவிய வார்த்தைன்னு சொல்லுவாங்களே, பா அவங்க பேசினா அப்படி இருக்குதுப்பான்னுவாங்களே, அந்த மாதிரி இந்த காலத்தை எடுத்துகிட்டு போகணும். அதே போல் சகோதரத்துக்கிட்டலாம் தேவையில்லாத வாக்குவாதம் இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அவங்களால ஒரு உதவியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போய் கொள்ளணும்.
இந்த காலகட்டம் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. தொழில், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை, அதில் ஒரு பிஆர், இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. உங்களுடைய பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கணும்னா சூரிய வழிபாடு இந்த மாதம் பண்ணணும். சூரிய வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆவணி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று குடும்பத்தோடு வழிபடுவதோ, சூரிய வழிபாடு செய்வதோ, தான தர்மங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய கர்மா அப்படியே கிளென்சிங் ஆகிடும். அதிசய அமோக பலன்களை அற்புதமாக பெறலாம். ஒரு வெள்ளிக்கிழமையில் கோயிலில் வந்து ஒரு இனிப்பு பாயசம் வந்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை பெண்களுக்கு இந்த தாம்பூலம் கொடுக்கறது அதெல்லாம் வந்து இந்த வெள்ளிக்கிழமைகளில் கொடுக்கும்பொழுது ஒருத்தர் கூட கொடுக்கலாம். அப்படியே இனிப்பு வழங்கலாம். வழங்கும்பொழுது உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்கள் வேணும், எங்களுக்கு கையில் பைசா நடமாடணும், எங்கள் பிரச்சனைகள்லாம் தீரணும், மனசுக்கு ஒரு நிம்மதி வேணும், ஒரு சுகம் கிடைக்கணும், ஒரு இல்லங்களில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும், சுப நிகழ்ச்சி தடைபாடெல்லாம் இருக்குதுன்னா வெள்ளிக்கிழமைகளில் கோயிலில் போய் இனிப்பு கொடுங்க. ஒரு சுமங்கலிகளுக்கு ஒரு சுமங்கலிக்காவது வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சக்கயிறு, கண்ணாடி வளையல், ஒரு ஒரு ரூபா காயின்ஸு, இதில் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, இதெல்லாம் உங்கள் வசதிக்கேற்ப அதில் எக்ஸ்ட்ரா பொருள் வைக்கிறதுலாம். வெத்தலை பாக்கு, பழம், ஒரு மஞ்சள் கயிறு, ஒரு பூவு, ஒரு நம்ம வளையல், இதெல்லாம் வச்சு அதில் ஒரு இனிப்பு வச்சு கொடுத்துருங்க. நிறைய தான தர்மம், தான தர்மம் இல்லைன்னா வாயிலா ஜீவன்களுக்கு நம்ம உணவு அளிச்சிடணும். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் தான் வந்து நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும். அதை மட்டும் சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் கவனித்துக்கணும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ரொட்டீன் லைஃப் வந்து சிறப்பாக போனாலே ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து நினச்சிக்கணும். திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை உங்கள் உறவுகளில் வந்து நீங்கள் போய் கலந்து கொள்வது, ஒரு சிலர் வந்து சகோதர சகோதரிகளுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறுது, அதற்கான ஒரு செலவும் குடும்பத்து உறுப்பினர்களுடைய செலவு, நெருங்கிய நண்பர்கள் விசேஷங்களில் கலந்து கொண்டு உங்களுடைய நண்பர்களெல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அனைத்து வகையிலுமே உறவுகள்கிட்ட கொஞ்சம் வாய் வார்த்தையிலையும் கொஞ்சம் கோபத்துலேயும் டக்குன்னு பேசுகிறதையும் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மற்றபடி மணி ஃப்ளோவிலேருந்து ஜாப்லேருந்து எல்லாமே முன்ன இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு சூ சூப்பராக போகக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இடம் வாங்குகிறோம், இப்போ நாங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னும் போது அந்த பத்திரங்களை சரி பார்த்து கொள்ளுங்க. வண்டி வாகனங்களை வாங்கும்பொழுதும் கொஞ்சம் எல்லாம் விசாரித்து வாங்கிக் கொள்ளுங்கள். பயணங்களில் கவனம் தேவை. இது இன்னொரு தடவை இங்கே வலியுறுத்தப்படுகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு கையில் வந்து லிக்விட் கேஷாக வைத்துக் கொள்ளாதீர்கள். வந்துருச்சுன்னா உடனே கடனை அடைச்சிடணும். இல்லை ஏதாவது ஒரு முதலீடில் வந்து ப போட்டுக்கொள்வது உங்கள் பணத்துக்கு அது சேஃப்டி.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.